ஏய், என்ன? ஆ.
புஸ்.
வா புஸ் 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 புஸ். வா புஸ் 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 புஸ். வா புஸ். ஓட போகுது.
எங்கள் காலையே சுற்றி சுற்றி வருவாங்க இவங்க. ஆனால் எல்லாம் வந்து தீனி திங்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் வந்து போயிடுவாங்க. புஸ்ஸு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். மியாவ். மியாவ். இந்தா. ம் இப்போ நல்லா தான் இருப்பாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கூப்பிட்டா கண்டுக்க கூட மாட்டாங்க இவங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள் இவங்க. உங்கள் வீட்டிலலாம் வந்து பூனை பெட் இதுமாரி ஏதாவது ஒரு பெட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.